ஒரே நாள்ல 5 கிளாஸ் பாஸ் பண்ணேன்டா.
எப்படிடா நாடகம்?
அட என்ன பதி போராட மாட்டேன்.
ஆ ஆ
ஒரு நாள்ல 5 கிளாஸ் நான் பாஸ் பண்ணா என்ன படிக்கணும்னா கோவம் வருமா வராதா?
எனக்கே அசிங்கமாக்குது இப்போ உன்னை காரி அவளாவது கேட்டு போட்டான்.
எப்படி தாண்டா சொல்லி தொலையுண்டா.
நான் காரி மூஞ்சி மேலே மூஞ்சி வைப்போம். ஒரு நாள்ல 5 கிளாஸ் எப்படி பாஸ் பண்ண முடியும்?
நான் பண்ணனே.
எப்படி?
பா நீ எவ்வளவு படிச்சுக்கிற? புழுவாத சொல்லு.
நான் பிஏ படிச்சுக்கிறேன்.
பிஏ படிச்சுக்கிற.
ஆமா, ஒன்னாவதுல ஒரு வருஷம், அதே மாதிரி ஸ்கூல் முடிக்க 12 வருஷம் ஆகி போச்சு.
எத்தனை வருஷம் படிச்ச? ஆ
டிகிரி ஒரு 3 வருஷம், 15 வருஷம் படிச்சேன்.
ஏன்டா பொறம்போக்கு? டே பொறம்போக்கு,
என்ன
சொல்றா வருவாரிக்குன்னு கேள்றா.
என்ன படிச்ச நீ? தேடி அஞ்சு சும்மா இரு. என்ன படிச்ச?
பிஏ?
ஏன்டா நாஜருக்கு பாட்டு பையா பிஏ 2 ஏஜ் படிக்கிறவாடா 3 வருஷம். பாரு பாரா கூத்தாடா எத்தனை பையா. அடா அந்த வாஜார் டீச்சர் உன்னை எப்படி வச்சு படிச்சாங்க? பிஏ 2 ஏஜ் எத்தனை வருஷம்?
15 வருஷம்டா.
ஆடா அவன் படிப்பு படிச்சவன் உன் படிப்புல போட்டா குசுவா நீ
டேய் வேற எப்படி படிப்பா?
ஏண்டா அதாவது நான் பண்ணி வாங்கி படிக்கிறேன் படிக்கிறேன்.
இது படிச்ச ஏதோ சின்ன சின்ன பசங்க அதுங்களும் இப்பெல்லாம் போய் தூங்கு.
சின்ன சின்ன அதுக்கு நான் நீங்க பார்த்து சொல்றேன்.
அவாரு குழந்தை என் ஃப்ரெண்டுக்கிறான் பாரு. ஏப்பா டேய், ஒன்னாவது எத்தனை வருஷம்டா படிப்பா?
டேய் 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 லட்சுமணா, ஒருவேளை அவன் அரியர் வச்சு படிப்பானோ?
ஏன்டா ஒன்னாவதுக்கு அரியர் வைக்கிறான்?
அவன் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றான்.
முதலாளியா அவன் அஞ்சாவது வரையும் சொல்றான் முதலாளியா.
அந்த கிளாஸ்
ஒன்னாவது ஒரு வருஷம் தான் படிக்கணும்.
அதான் அஞ்சாவது வரையும் அவன் 4 வருஷம் பச்சேன்றான்.
டேய் டேய் டேய், மங்கனிக்கு பிறந்த மானாவரியா, ஒரு வருஷம் தான்டா ஒரு கிளாஸ் பாஸ் பண்றதுக்கு. நீ எப்படி 5 கிளாஸ் ஒரே நாள்ல பாஸ் பண்ண?
உனக்கு 2 ஏஜ் பாஸ் பண்ண 15 வருஷம் நீ படிச்ச நாய் நீ.
ம்
உனக்கு படிப்பை பத்தி தெரியாது.
ஓ நாய் நானு.
என்னன்னா நான் படிச்சவன் சொல்ல நீ கேட்டுக்கோ.
என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஒரே நாள்ல 5 கிளாஸ் பாஸ் பண்ணது எப்படி அப்படின்னு இப்ப
எப்படி
ஜபாய் எதுவும் கம்னு இருக்கியாடா?
புக்கே போட போறேன்.
எப்படி இப்ப சொல்லு.
யார பேசாதுன்னா சொல்லுவேன், சொல்லணுமா வேணாமா போயிடுவா.
அமைதியா கொஞ்ச நேரம் இருமா.
இப்படி வந்துரு
பேசாதீங்க.
ஆ
ஒரே நாள்ல 5 கிளாஸ் பாஸ் பண்ணது எப்படின்னு மட்டும் சொல்லு போ.
அதைத்தான் நானும் கேக்குறேன், கொஞ்சம் சொல்லிவிட்டுனா.
எப்படின்னா எனக்கு படிப்பு மேல ரொம்ப ஆர்வம்.
இன்னொரு காப்படி வாங்கிக்க தானே உப்பு.
என்னது அதான் நாஜாரு படிப்புடா.
படிப்பு படிப்புடா கண்கள்.
அதான்டா படி உப்பு ஏன்டா வாங்குற குறையா? இன்னொரு காப்படி வாங்கிக்க தானடா.
ஓ நான் கூத்தாட்டங்காட்டி 4 எருமாட்டு மேய்க்கிறான்டா எப்பா.
மரகாவை கூட வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. சாகர் அதானே சொல்றீங்க.
படிப்புடா படிப்பு.
படிப்பு மேல ஆர்வம்.
சரி,
ஆனா எங்க அப்பா ஸ்கூல் அனுப்ப மாட்டேன்றான்.
ஏன் மாடு மேய் பள்ளிக்கூடம் போனா கெட்டு போடுவ.
4 மாடு வாங்கி மேய்க்கும்.
அந்த ஆளும் கரெக்டா தான் சொல்லிக்கிறான்.
பால் ஊத்தி பா ஏன் நீயா கேட்கலப்பா?
படிச்சு மீட்டர் நாங்களாம் என்ன கீஷ்டம்?
ஒரு ஊடே கட்டி வச்சுக்கிற கூத்தாடி பேர்ல.
ஏய் நீ படிக்க வச்சுதான் பகவான் முன்னத்துல 4 பேர் தாலியாது வீட்டுக்கு எடுத்து போற. படிக்க எங்க எடுத்து போற?
ஆ ஆ
ஏன்னா மாடு மேய்க்க விட்டான்.
சரி.
ஆனா எனக்கு அந்த படிப்பு ஆர்வம் போகல.
அப்படி மாடு ஏந்து ஏமா ஏன்டா சத்தம் ஓஞ்சி போய்க்குதுன்னு பார்த்த நீ ஒரு இப்ப குறை உண்டு, இப்ப கொசுறு வச்சுக்கிறியா?
பசங்க பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு 10-15 புள்ளத்தாச்சி பசங்க ஸ்கூலுக்கு ஓடுது.
ஆமா, அதுங்க ஏன் ஸ்கூலுக்கு போகுது? ஹாஸ்பிட்டலுக்கு தானே போவான்.
புள்ளத்தாச்சி பசங்க ஆஸ்பத்திரி.
புள்ளத்தாசி ஏன்டா ஸ்கூலுக்கு போப்பாரா? ஹாஸ்பிட்டலுக்கு தானே போவான்.
ஓ ஏ ஒரு 4-5 புள்ளத்தாச்சி பசங்கடா.
அது புள்ள சாதி,
என்ன சாத்தியம்?
சின்ன பிள்ளைங்கடா, சின்ன பிள்ளைங்க.
புள்ள சாதி பசங்க பள்ளிக்கூடம் ஓடுது.
அதை பார்த்த உடனே படிக்கணுன்ற ஆர்வம் எனக்கு வந்துடுது.
இப்போ உனக்கு வந்து போச்சு. சரி.
நேரா வீட்டுக்கு வாங்க மாட்டை விட்டுட்டு ஓட்டமா ஓடி அந்த நேரம் பார்த்து எங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்குது, கதுவை சாத்தி பூட்டிக்கினா எப்ப சாவி வச்சுட்டு பூட்டை எடுத்து
ஆ ஆ ஆமா. ஆ ஆ அவ எவ்வளவு சம்சாரி பாடுறா, சாய் வச்சுட்டு பூட்டு எடுத்து மாய்க்கிறா. ஆ பரவாயில்ல.
வெளியூர் போயிட்டான். நான் என்ன பண்ண, ஓட்டமா ஓடி அது கூட அந்த அந்த புலதாசி பசங்க ஓட்டிங்க பாரு,
ஆ ஆ ஆ ஆ
ஏய்
சும்மா ஓடல.
சரி.
ஆளுக்கு ஒரு ஒரு பலகை எடுத்து அக்காத்தல் வச்சுன்னு அதுங்க ஓடுதுங்க.
ஆ அதுங்க ஓடுது. ஆ
அது பார்த்தோன்னே நான் என்ன பண்ணேன், பூட்டி இந்த கதவு எட்டி ஓதிச்சேன்.
நமக்கு ஆர்வம் வந்துடுச்சு. ஆ
அப்பா உங்க ஒருத்தன் 4-5 தூளை ஓடி போச்சு.
கதவு. ஆ ஆ நீ ஏன் அக்கா இதுல வச்ச
அதுல ஒரு பலகை எடுத்து நான் அக்காலத்தில் வச்சுக்கிட்டு நான்
அக்காலத்துல தான் வைக்கணும்.
சின்னதா பார்த்து வச்சிருக்கணும். அக்கா ரொம்ப வயசாகி போயிருக்குமாடா. தங்கச்சிக்கு எங்க செல்ல?
ஏ அக்கா இல்லடா, அக்காலத்துல
ஆ
டேய் அக்கலத்துலடா. ஐயோ
அக்கல்
என்ன மனங்காட்டியா வான் நம்பர்.
அக்கலத்துல வச்சுக்கினு நீ ஓடின.
இந்த பசங்க பின்னாடியே வாங்கினேன்.
ஆ
இதுங்க அப்ப ஸ்கூலுக்கு போய் பாய்க்கப்படாத பசங்க திப்பு திப்புன்னு உள்ள ஓடி போச்சு.
பழக்கப்பட்டதுக்கு உள்ள ஓடி போச்சு.
நான் முன்ன பண்ண ஸ்கூல் போயிருந்தா தானே, நான் பாட்டுன்னு வாச கத்தை அப்படியே பிடிச்சி நின்னுங்கிறேன்.
போலியா? சரி.
இந்த டீச்சர் பாடம் நடத்தும்போது எப்படி திரும்பி பார்த்தாங்க பாரு.
ஓ உன்னை பார்த்துட்டாங்க பாரியா.
நான் பிச்சுக்கா பிச்சுக்கா நின்று கிடக்குறேன்.
ஏன் பிச்சைக்கா தான் இப்ப வேலை போகலையா? வெள்ளரிக்காய் இன்னைக்கு தானே?
ஐயோ பேட் நின்று இருக்கிறேன்.
அது கூட பிச்சைக்கா வாடா, பிச்சைக்கா பயிர் வச்சுட்டு எவ்வளவு லோல் போட்டு கிடக்குறோம். எதுக்கு பார்த்தாலும் பிச்சைக்காவில தான். தாலி அறுத்த பசங்களா? அதான் தாலி அறுத்துட்டீங்களா, ஒண்ணும் நான் பண்ண போறீங்க?
அப்புறம் என்ன பண்ணாங்க,
ஆ ஆ
ஊசி போட்டு தாலி எடுத்துவீங்களா? ஊசி போட்டு தாலி எடுத்தாங்களா?
ஆ அவன் முட்டாளி அவனோ ஒருத்தன் சொன்னான், அதை வேற நீ கேட்டுங்கிற.
டீச்சர் பார்த்துட்டா,
டீச்சர் பார்த்துட்டு
ஏப்பா யாரோ ஒரு குழந்தை நின்று கிடக்குதுன்னு சொல்லிட்டு, தம்பி இங்க வா, தம்பி இங்க வாப்பா.
ஆ ஆ எங்கேயோ பொச்சு வச்சிருந்து சுதி ஏத்தினே வருது.
என்ன டீச்சர் கூப்பிட்டாங்க.
சரி.
எப்பா உள்ள போய் பார்த்தா டீச்சரு புடவை கட்டிக்கின்னு ஜாக்கெட் போட்டுக்கணும்.
ஆ ஆ இல்ல அப்படியே அமல கட்டியா நிப்பாங்க.
எனக்கு எப்படி தெரியும்?
டீச்சர்னா புடவை கட்டின்னு ஜாக்கெட் போட்டுன்னு இருக்க மாட்டாங்க.
டேய் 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 நீ சொன்னதுக்கு அவன் எனக்கு எப்படி தெரியுங்க?
முன்ன பின்ன அவங்க டீச்சரு இப்படித்தான் இருப்பாங்கன்னு எப்படி தெரியும் எனக்கு?
ஓ இந்த மாதிரி இருப்பாங்க.
அவங்க பசங்க மாதிரி டவுசி போட்டு இருப்பாங்களோன்னு நான் பார்த்தேன்.
ஓ நீ கண்டது அப்படி. ஆ ஆ ஆ ம் ஆமா.
இந்தாப்பான்னு கேட்டாங்க. நான் டீச்சர் படிப்பு மேல ஆர்வம், எங்க அப்பா ஸ்கூலுக்கு அனுமாட்டேன்றோம், என் கருத்தால நான் உன்னாண்ட வந்துக்கிறேன்.
ஆனா மாட்டுறாங்க.
எதுக்கு?
உங்க கிளாஸுக்கு வந்திருக்கேன். ஆ
என்னை எப்படின்னா உன் சேர்த்துக்கு டீச்சர்
எதுல சேர்த்து?
டேய்
அந்த கிளாஸ்ல
அந்த பள்ளிக்கூடத்துல கிளாஸ்ல சேர்த்துக்கோ.
பள்ளிக்கூடத்துலடா.
ஆ
எப்படின்னா பெரிய மனுஷன் பையன் சேர்த்துக்கோ, உனக்கு ஒரு கும்பிடு.
ஆ ஆ
டேய் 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 காலு காலு.
அப்படின்னு
உனக்கு ஒரு கும்பிடு.
அது சொன்ன பாரு. அவங்க என்ன சொன்னாங்க, நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொன்னா என் கிளாஸ்ல சேர்த்துக்குவேன்.
ஓ, இந்த கே.